வெள்ள மனம் உள்ள மச்சான் விழியோரம் ஈரம் என்ன? பக்கத்திலே நான் இருந்தும் துக்கத்திலே நீ இருந்தால் கரை சேரும் காலம் எப்போ? வெள்ள மனம் உள்ள மச்சான் விழியோர ஈரம் என்ன? கள்ளவனம் முள்ளு தச்சி கண்ணீரில் மூழ்குதடி. வெட்கத்திலே நான் அழுக, துக்கத்திலே நீ அழுதா கரை சேரும் காலம் எப்போ? போனதெல்லாம் போகட்டுங்க, யாரும் இங்கே ராமனில்ல. வெள்ளை மனம் உள்ள மச்சான் விளையாடி ஓஞ்சி வந்தான். பக்கத்திலே நீ இருந்தா சொர்க்கத்திலே நான் மிதப்பேன், என்னாலும் சேர்ந்திருப்பேன். வெள்ள மனம் உள்ள மச்சான் விழியோரம் ஈரம் என்ன? பக்கத்திலே நான் இருந்தும் துக்கத்திலே நீ இருந்தா கரை சேரும் காலம் எப்போ? வெள்ள மனம் முள்ளு தச்சி கண்ணீரில் மூழ்குதடி. வெட்கத்திலே நான் அழுக, துக்கத்திலே நீ அழுதா கரை சேரும் காலம் எப்போ?